இருபத்தாறு ஜோடிக்கான ரெண்டா பிரிச்சு பதிமூணு பதிமூணு தூங்கிட்டு வண்டி மூன்று பதிமூன்று பதிமூன்று வண்டிகள் என்ற பொருளுக்கு ஏற்ப உள்ள வருது கட்டணம். வரிசை நம்பர் பத்து போ குண்டு போலாம். ஆமா ஆ மாடு விட்டாச்சு போட்டு. அந்த அந்த கை அண்ணே அண்ணே அந்த கை அண்ணே அங்கிருந்து கை அண்ணே. மொத்தம் பதிமூன்று. போடுமுனே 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 வண்டி போடுமுனே போடுமுனே. பதிமூணு. முதலாவதாக ஜெயராம் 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 நாயக்கர் புதூர். இரண்டாவதாக என்றும் அண்ணன் நினைவாக தம்பிகள் மகன் ராஜபாண்டி பாண்டிய நகர். மூன்றாவதாக இல்ல மூன்றாவதாக கறிக்கடை காஜா இஸ்மாயில் நினைவா கறிக்கடை காஜா பூலாங்கால். நான்காவதாக நான்காவதாக எம் எஸ் கமலா சக்கமார்புரம் முருகன் தூத்துக்குடி. ஐந்தாவதாக இருளாண்டி தேவர் சுரேஷ் பாண்டியன் மரக்கடை எட்டையாபுரம். போடு போடுமுனே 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 போடுமுனே. ஆறாவதாக சிவாகுட்டி கே துரைசாமிபுரம். ஏழாவதாக வருஷமித்ரா அனன்யா குட்டி முத்து சுத்திரத்தம்
ஒன்றா போய் ஆ அப்படி
சிவாஜி குட்டி கடம்பூர். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக எம் எஸ் கமலா ஜக்கம்மாள்புரம் முருகன் தூத்துக்குடி முதலாவதாக. இரண்டாவதாக இஸ்மாயில் நினைவா கறிக்கடை காஜா பூலாங்கால். மூன்றாவதாக என்றும் அண்ணன் நினைவாக தம்பிகள் மதன் ராஜபாண்டி பாண்டிய நகரா பாண்டிய நகர் காதல் குடியா ஜெயராம் நாயக்கர். போட்டுமே போட்டுமே போட்டுமே. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது முத்து அனன்யா சுத்தினத்தம் சுவாதிக்குட்டி கடம்பூர். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பது கடுமையான போராட்டம்.
போட்டும், கொஞ்சம் தள்ளி போடும். இப்போ தள்ளி போடும்.
இஎம்இ இல்லாண்டி தேவர் மரக்கடை சுரேஷ் பாண்டியன் எட்டையாபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஏதாச்சும் ஒரு ஒரு பக்கம் வச்சுக்கோ. மாட்டை விட்டுரு, மாட்டை விடு, மாட்டை விடு.
நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதல் லாபத்தா வந்து கொண்டிருப்பது. போடு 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 விடு போடு விடு போடு விடு. எம் எஸ் கமலா சக்கமானபுரம் முருகன் தூத்துக்குடி போட்டி வருகின்ற சாரதி சக்கமானபுரம் செல்லும். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோ என்ன.
இரண்டாவதாக கறிக்கடை காஜா இஸ்மாயில் நினைவாக கறிக்கடை காஜா பூலாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மாப்பிள்ளை சிவப்பன்.
போட்டு போட்டு அட்வான்ஸ் ஆ சரி அப்படியே வச்சு.
இரண்டாவதாக வீர சூரமாதுரை காளியம்மன் தர்மலிங்கம் காவலர் புதுச்சி செயல் திரு கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமால்புரம் செல்ல சாமி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
இந்த மாட்டை விட்டுறியா? விடு விட்டு விடு.
முத்து அனலியா துத்தினத்தம் சிவாஜிக்குட்டி கடப்பூரா ஜெயராம நாயக்கர் புதூரா.
அப்படியே ஓடி.
கடுமையான போராட்டம். கறிக்கடை காஜா இஸ்மாயில் நினைவாக கறிக்கடை காஜா பூலாங்காலா என்றும் அண்ணன் நினைவாக தம்பிகள் மதன் ராஜபாண்டி காடல்குடி பாண்டியன் நகரா இஎம்பி குருநாண்டிக் தேவர் மரக்கடை சுரேஷ் பாண்டியனா தர்ம எங்க வருவாங்க?
ம் அப்படியே வச்சு.
பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதல் எம் எஸ் கமலா சட்டமால்புரம் முருகன் தூத்துக்குடி.
அந்த பக்கம் வை. கடந்து
எம் எஸ் கமலா சட்டமால்புரம் முருகன் தூத்துக்குடி. இரண்டாவதாக சூரமால் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூரியன் காவல்
விட்டுரு விட்டுரு மாட்டை விடு. அப்படியே ஓடி அப்படியே ஓடி
திரு கச்சேரி தளவாய் மூன்றாவதாக மூன்றாவதாக தர்மாவூர்
ஓடி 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 இன்னும் கொஞ்சம் ஓடி ஓடி ஓடி.
முத்தோலியம்மன் துணை செம்புத்துப்பட்டி பாரதி
போயிடுறியா முன்னாடி? போயிடுறியா? ஆ போய்.
எம் எஸ் கமலா சட்டமார்பட்டி முருகன் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற சின்னையாபுரம் சாமி பாரதி பன்னீஸ்வரபுரம். திருப்பிருங்க திருப்பிருங்க திருப்புங்களே. வேண்டுமே. ஏ எங்க மாடு வந்துருச்சு? ஆறாவது சொல்லுவாங்க. திரும்ப தரக்குன்னா வம்பா கல்பதியில
ஓடிக்கோங்க.
ஏ இதுல திருப்ப வேண்டியானே.
எப்போ கிடைக்கும்? அப்படியே போட்டேன். ஓடி ஓடி தள்ளி ஓடி. ஆ சரி.
ஏ லைவா
ம் லைவ் ஓடு.
வண்டி எங்க வண்டி போட்டா இருறானே.
டிஎம்பி நிர்வாக தலைவர் சுரேஷ் தம்பி எட்டியாபுரம். ஐந்தாவதாக முத்து அலனியா சித்திரத்தம் சுவாதிக்குட்டி கடம்பூர்.
ஆ நிற்க போகிறேன் நிற்க போகிறேன் நிற்க கொஞ்சம் தள்ளி போட்டு உனக்கு கொஞ்சம் தள்ளி போட்டு.
ஏய் ஏய், நேரம் வந்துட்டு போட்டும், நேரம் வந்துட்டு போயிரு போயிரு போயிரு. ஆ ஆ ஆ கொடி, ஏ குடு, கொடி கொடுங்க, டைம் கூடாது. டப் கொடுங்க. பா, கொடி கொடுங்க. கொடி கொடுக்குற ஆள் இங்கே நிற்கணும். விலைக்கு கொடி வாங்கிக்கோ, கொடி வாங்கிக்கோ. இங்கே இல்லை, உனக்கு போக சொல்லலாம், நீ நின்றுப்பில்ல. போய்க்கோ. அது மாடு மாடு பின்னாடியே போயிடுங்க. மாடு பின்னாடியே போயிரு. ஓடி ஓடி ஓடி. டே ஓனே. ஐயோ ஐயோ, போய்க்க அவனு. இடம் கிடையுமே போயிருங்கண்ணா. வெயிட் பண்ண, வெயிட்.
அந்த மாடு இங்கிட்டு தான் வரும். மாடு ஓடிக்க மனோஜ்.
தனியா மூணாவது நாலாவது வண்டி மூணு நாளும் யாரும் மறிக்காம மாடு ஓட்டுங்க. மறிக்காதீங்க மறிக்காதீங்க மறிக்காதீங்க. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ம்
முதலாவதாக வந்து
போய் முன்னாடி போயிட்டு அப்படியே காட்டி
கிராமம் புது சென்னையாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கந்தமால்புரம் செல்லச்சாமி. இரண்டாவதாக பாரதி மல்லீஸ்வரபுரம். மூன்றாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மாடசாமி ஆசாரி நினைவாக மூக்கே ஆசாரி கே துரைசாமி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன்.
தள்ளி போட்டோம். ஆ
நான்காவதாக இஎம்இ இர்லாண்டி தேவர் சுரேஷ் பாண்டியன் மரக்கடை எட்டயபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். ஐந்தாவதாக சுவாதிக்குட்டி சுவாதிக்குட்டி கடம்பூர் முத்து அனன்யா துத்திநத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன்.
ஓடிக்க மனோஜ், ஓடிக்க மனோஜ். போட்டு முன்னாடி மாடு
செல்லசாமி கொடிக்கு நீங்க தான் போனீங்களா? பின்னாடி வர பைக்கு உள்ள வாயா உள்ள வாயா.
நேராக வச்சுக்கோ. மாடுக்கு நேராக வச்சுக்கோ.
போடு போடு போடும்ல போடும்ல. அதெல்லாம் தேவையில்லை. முதலாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சென்னையாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக பாரதி மல்லீஸ்வரபுரம். மூன்றாவதாக மாரசாமி ஆசாரி நினைவாக மூக்கை ஆசாரி கே துரைசாமி புரம். நான்காவதாக இஎம்இ இர்லாண்டி தவறும் சுரேஷ் பாண்டியன் மரக்கடை எட்டயபுரம். ஐந்தாவதாக முத்து அனன்யா துத்திநத்தம் சுவாதி குட்டி.
ஐந்தாவதாக
விட்டுரு.
நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது அணே அந்த வளர்ந்தவர் கொஞ்சம் சுப்பிரமணியம் சூர்யா டிராவல்ஸ் புது சென்னையாபுரம்.
ஏத்தின பாட்டு. ஆ
இரண்டாவதாக பாரதி மல்லீஸ்வரபுரம்.
வலது பக்கம் வை, வலது பக்கம் வச்சு ஆடு.
மூன்றாவதாக ராமசாமி ஆசாரி நினைவாக மூக்கையா ஆசாரி துரைசாமிபுரம்.
இந்த மாட்டை விடு, இந்த மாட்டை விடு.
நான்காவதாக இஎம்இ இருளாண்டி தேவர் சுரேஷ் பாண்டியன் மரக்கடை எட்டயாபுரம்.
ஓடி ஓடி
ஐந்தாவதாக முத்து அனன்யா சுத்தினத்தம்
ஓடி.
சுவாதி குட்டி கதம்போ. சாயில வந்தா யாரும் இறங்கக்கூடாது. போட்டு போயிருந்தா பின்னோட்டி யாரும் இறங்கக்கூடாது, இறங்கக்கூடாது, இறங்கக்கூடாது.
இப்போ தள்ளி போடு,
ரெண்டு பின்னோட்டி இறங்கக்கூடாது, ரெண்டு பின்னோட்டி இறங்கக்கூடாது. மாடு ஜாயிண்ட் போயிருந்தா ரெண்டு பின்னோட்டி இறங்கக்கூடாது.
போடு முன்னாடி.
நடைபெற்று போடு போடுமுலே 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 நடைபெற்று கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு வண்டி.
ம் பேரு
முதலாவதாக வீர சூரமால் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா டிராவல் புது சென்னையாபுரம் முதலாவதாக.
நடுவில் நேரம் வச்சு.
இரண்டாவதாக பாரதி மல்லீஸ்வரபுரம். யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. மூணாவது நாலாவது வர்ற மாதிரி மேக்கப் வந்து பின்னோட்டி யாரும் இறங்கக்கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. மறிக்காத, மறிக்காத, மறிக்காத. மறிச்சா ஆறு மாசம் தடை, ஆறு மாசத்துக்கு வீட்டுல கிடக்கணும்.
ஓடி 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 ஓட்டு மணி மனோஜ் ஓடி.
கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு மல்லீஸ்வரபுரமா புது சின்னையாபுரமா, சக்கமால்புரம் செல்லசாமியா, கற்றாங்குளம் தர்மாவா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, ஆப்பனூர் குமரனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக தருமலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக பாரதி மல்லீஸ்வரபுரம். மூன்றாவதாக இஎம்இ இர்லாண்டி தேவர் சுரேஷ் பாண்டியன் மரக்கடை எட்டயாபுரம். நான்காவதாக மானசாமி ஆசார் நினைவாக மூக்கே ஆசாரி கே துரைசாமிபுரம். மாட்டுக்கு பின்னாடி யாரும் ஓடியாடக்கூடாது, ஓடியாடக்கூடாது, ஓடியாடக்கூடாது.
ஓடிக்க மனோஜ், ஓடு மனோஜ், மனோஜ் ஓடிக்க, ஓடி ஓடி ஓடி
போடு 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 மைக்கேல், போட்டு முனே போட்டு முனே போட்டு முனே. முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவதா பாரதி மல்லீஸ்வரபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கன்றாங்குளம் தர்மா. மூன்றாவதா இஎம்இ இர்லாண்டி தேவர் சுரேஷ் பாண்டியன் மரக்கடை எட்டயாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். நான்காவதா வந்து கொண்டிருப்பது
மனோஜ் ஓடு மனோஜ், ஓடு மனோஜ், ஓட்டிக்க ஓட்டிக்க மனோஜ், ஓட்டிக்க மனோஜ், ஓடு ஓடு.
போடு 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 போடு. முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் கயல் கிரி மத்திய தலைவாய்புரம். முதலாவதாக நிப்பாட்டி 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 நிப்பாட்டி
இடது பக்கம் இடது பக்கம்.
நிப்பாட்டிக்கிறேன் நிப்பாட்டிக்கிறேன். முதலாவதா வெற்றி பெற்றது தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக பாரதி மல்லீஸ்வரபுரம் இரண்டாவதாக வெற்றி பெற்றது. மூன்றாவதாக வெற்றி பெற்றது இஎம்இ இர்லாண்டி தேவர் சுரேஷ் பாண்டியன் மரக்கடை எட்டயாபுரம் மூன்றாவதாக வெற்றி பெற்றது. நான்காவதாக வெற்றி பெற்றது மானசாமி ஆசாரி நினைவாக மூக்கைய ஆசாரி கே துரைசாமிபுரம் நான்காவதாக வெற்றி பெற்றது.